ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புள்ள நண்பர்களே. உங்கள் எல்லாரையும் Pixel to Perfection சேனலுடைய இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு நாங்கள் இந்த சேனலில் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். உங்களுக்கு தெரியும், என்னோட தனிப்பட்ட சில பர்சனல் காரணங்களுக்காக எனக்கு கொஞ்ச நாளாக செய்ய கிடைக்கல. ஒரு ரெண்டரை மாதமாக எங்களுக்கு வந்து எந்த வீடியோவும் போட அவகாசம் ஒன்றும் கிடைக்கல. அதுக்காக எங்களை மன்னிச்சுக்கோங்க முதல்ல. அடுத்தது வந்து இதுக்கு பிறகு நாங்கள் வந்து தொடர்ச்சியாக user interface design, web design, graphic design சம்மந்தமான பல்வேறு டியூட்டோரியல்களில் போடுறதுக்கு இருக்கிறோம். தொடர்ச்சியாக என்னோட இணைஞ்சிரிங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். கிராஃபிக் டிசைனிங்கை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து ஏற்கனவே கன்வாவை பற்றி சில வீடியோஸ் போட்டிருக்கிறோம், இன்ட்ரடக்ஷன் மாதிரி. இதில் வந்து கன்வா ஒன் ஓ ஒன்னு சொல்லி ஒரு கன்வா பற்றின ஒரு கம்ப்ளீட் கோர்ஸ் ஒன்று மாதிரி நான் தொடங்குறதுக்கு யோசிச்சிருக்கிறேன். அதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி எஃபினிட்டி உங்களுக்கு தெரியும், நான் வந்து சொல்லியிருந்தேன் கிட்டத்தில் கேன்வா வந்து எஃபினிட்டி கம்பெனி எஃபினிட்டி கம்பெனி அப்படியே அக்வயர் பண்ணி எஃபினிட்டி டூல்ஸ் இந்த சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் வந்து அவங்களோட கண்ட்ரோலுக்கு கீழே எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ எஃபினிட்டி இன்னும் வந்து நல்லா புதுப்பொலிவோடு வந்து கொண்டிருக்குது. எஃபினிட்டி டூல்ஸை பற்றி நாங்கள் பார்க்குறதுக்கு இருக்கிறோம். அதாவது Affinity Photo, Affinity Designer, Affinity Publisher இந்த மாதிரி டூல்களை பற்றியும் பார்க்குறதுக்கு இருக்கிறோம். அடோபி கிரியேட்டிவ் ஸ்வீட் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். அதாவது விலை குறைஞ்ச ஆக எஃபோர்டபுளான ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அடுத்தது வந்து யூசர் இன்டர்ஃபேஸ் டிசைனில் வளமை மாதிரி நாங்கள் வந்து figma பென்போர்ட் இதில் பற்றி நாங்கள் இதில் எப்படி டிசைனில் செய்கிறதுன்றதெல்லாம் ஆழமாக பார்க்குறதுக்கு இருக்கிறோம். அதுக்கு மேலே வெப் டிசைனிங்கும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். அதுக்கப்புறம் அதில் வந்து வெப் ஃப்ளோவை வச்சு எப்படி நாங்கள் வந்து வெப் வெப்சைட்டில் க்ரியேட் பண்ணுறது, வேர்ட் ப்ரெஸ்ஸை வச்சு எப்படி க்ரியேட் பண்ணுறது, இந்த ரெண்டு ஸ்ட்ரீம்லேயும் நாங்கள் வந்து பார்க்குறதுக்கு இருக்கிறோம். அதனால் தொடர்ச்சியாக இணைஞ்சிரிங்க. நிறைய பிரயோசனமான டியூட்டோரியல்ஸ் வரப்போகுது. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட, ஃபேமிலி மெம்பர்ஸ்களோட, அதாவது இந்த சேனல் மூலமாக கற்றுக்கொள்கிறதுக்கு படிச்சுக்கொள்கிறதுக்கு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, பிரயோசனப்படக்கூடியவங்க இருக்கிறாங்கன்னு பார்த்து அவங்களோட எல்லாம் ஷேர் பண்ணுங்கன்ட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much. அதே நேரத்தில் வீடியோக்குள்ளே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லா கமெண்ட்டுக்கும் நான் வந்து உடனடியாக இல்லாட்டியும் கூட சில நேரத்தில் கொஞ்சம் லேட் ஆகினாலும் கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்கும் வந்து நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு தான் யோசிச்சிருக்கிறேன். Okay, thank you so much. தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறேன். Thank you.